vetrimaran இயக்கத்துல உருவான viduthalai படத்தின் இரண்டாம் பாகம்தான் viduthalai two. vijaysethupathy மற்றும் soori யின் முக்கிய கதாபாத்திரத்தில் உருவாகியுள்ள இந்த படம் முதல் பாகத்தை விட அதிக அளவிலான சமூக மற்றும் அரசியல் கருத்துக்களை அலசி ஆராயும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நட்சத்திர நடிகர்கள் அழுத்தமான கதைக்களம் வசூல் ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் வெற்றி பெற்ற viduthalai படத்தின் தொடர்ச்சியான இந்த viduthalai two படத்தின் முதல் பாகத்தின் வெற்றியை பெற்றுள்ளது. இதே நேரத்தில் இரண்டாம் பாகத்தின் மீதான ரசிகர்களின் எதிர்பார்ப்பை அதிகரித்துள்ளது. vetrimaran இன் இயக்கத்தில் vijaysethupathy மற்றும் soori நடித்துள்ள viduthalai two படத்தை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். vetrimaran இன் அதிரடியான இயக்கம், தரமான கதைக்களத்துடன் தத்ரூபமான காட்சிகளை கொண்டு சமூக கருத்துக்களை நெத்தியடியாய் தனது படங்கள் மூலம் பதிவு செய்யும் அசாத்திய திறமை கொண்டவர் vetrimaran. அவரது இயக்கத்தில் உருவாகியுள்ள viduthalai two படம் அரசியல் மற்றும் சமூக கருத்துக்களை அலசி ஆராயும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது பார்வையாளர்கள் மத்தியில் ஆழமாக சென்று அதிரடியான அனுபவத்தை உருவாக்கும். யதார்த்தத்தை தீவிரத்துடன் சித்தரிக்கும் இயக்குனரின் இந்த படம் கதாபாத்திரங்களின் மனதை ஈர்க்கும் நடிப்பு. இந்த படத்தின் நட்சத்திர நடிகர்கள் இடம்பெற்றுள்ளனர். முதல் பாகத்தில் இவர்களது அசாத்திய நடிப்பு இரண்டாம் பாகத்தில் இவர்களது கதாபாத்திரத்திற்கு ஒன்றையே இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் படத்தில் manju warrier, தினேஷ் மற்றும் பவானி ஸ்ரீ போன்றோரின் கதாபாத்திரம் கதைக்கு மேலும் வலு சேர்க்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. viduthalai two ஜாதி பாகுபாடு, மனித உரிமைகள் மற்றும் நீதி போன்ற பிரச்சனைகளை தீர்க்கும் விளிம்பு நிலை சமூகங்களின் போராட்டங்கள் பற்றிய ஒரு பிடிமான சமூக வர்ணனையை வழங்குகிறது. சமூக அவலங்களை தயக்கமின்றி மிகவும் தைரியமாக தனது கதையில் வெளிப்படுத்தியிருக்கிறார் vetrimaran. இதனை இன்னும் அழுத்தமாக viduthalai two படத்தில் கூறியுள்ளார். ரசிகர்கள் மத்தியில் இந்த கருத்துக்களை கொண்டு சேர்ப்பதோடு மட்டுமல்லாமல் சமூக சீர்திருத்தம் மற்றும் சமத்துவம் குறித்த விவாதத்தையும் தூண்டும் வகையில் இந்த படம் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில அடைக்கக்கூடிய நிலப்பரப்புகள் மற்றும் கதாபாத்திரங்களின் உணர்ச்சிகளை தீவிரப்படுத்தும் தெளிவான படங்களுடன் மோசமான கதையை உயிர்ப்பிப்பதில் விஷுவல் கதை சொல்லும் முக்கிய பங்கு வகிக்கிறது. காட்சி விவரங்களில் vetrimaran இன் உன்னிப்பான கவனம் ஒவ்வொரு காட்சியும் மற்றொரு அர்த்தத்தை சேர்க்கிறது. கதையின் உணர்ச்சி மற்றும் கருப்பொருள் தாக்கத்தை உணர்த்துகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.